வணக்கம், என் பேர் ஐயாசாமி. நான் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் எட்டிமடை பஞ்சாயத்தில் கேஜி சாவடியில் இருக்கேன். நான் ஒரு வீடு வாங்கலான்ட்டு தேடிட்டு இருந்தேன். அப்போ என்னோடய தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துலையே பக்கத்துலேயே வீடு கிடச்சதுனால நான் அந்த வீடு வாங்கலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன். அப்போ வந்து நம்ம பிரபஞ்சன் வாஸ்து சாரை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய பார்த்துருக்காரு, நல்லா வாஸ்து பார்க்குறாருன்னு சொன்னாங்க. சரி, நம்ம வீட்டையும் கொண்டு வந்து காட்டலாம், காட்டிட்டு நம்ம அதை வாங்கலாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியா கேட்கலான்னு கூப்பிட்டுருந்தேன். அண்ணா உடனே எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அதிகாலையிலேயே வந்து மைக்ரோ லெவலில் எல்லா ஏரியாலேயும் வீட்டை ஃபுல்லாக கலந்து பார்த்து என்னென்ன குறைபாடு இருக்கோ அத்தனையும் சொன்னார். அந்த குறைபாடெல்லாம் வந்து நான் வந்து நிவர்த்தி பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதன் பிரகாரம் வந்து நான் அதை இந்த வீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குறைபாடெல்லாம் நிவர்த்தி பண்ணோம். அதுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அண்ணன் வந்து நேராக வந்து என் வீட்டை பார்த்து இது இதை இப்படி பண்ணுங்க, இதெல்லாம் மாற்றி ஏதாவது பண்ணணும்னா அது ஐடியா எல்லாம் கொடுத்து சுத்தமாக அத்தனை குறைபாடும் நீக்கி எனக்கு இந்த வீட்டை வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. இந்த வீட்டு வாங்கினதுக்கப்புறம் எனக்கு முதல்ல இருந்ததை காட்டிலும் நல்லா வளர்ந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. நான் இது பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு தோட்டம் வந்து நான் வாங்கினேன். அந்த தோட்டமே வந்து அண்ணனை கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு நான் இது அட்வான்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், இது உங்களுக்கு பார்த்து ஓகேவா, இது நான் வாங்கினா தப்பு இல்லையான்னு கேட்டிருந்தேன். அண்ணன் உடனே வந்து ஒரு நாள் டைம் கொடுத்து வந்து பார்த்தாரு. தோட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சின்ன சின்ன பிரச்சனைகளை சொல்லி கொடுத்தாரு. அதன் பிரகாரம் அதையும் சரி பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலான்னாரு. அதுவும் நல்லபடியாக கரையை முடிச்சு கொடுத்து பண்ணி கொடுத்தாரு. முதல் காட்டிலையும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த வீட்டில் நாங்கள் குடியிருக்கிறோம்.
பார்க்க போனா இந்த 3 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரு எவ்வளவுக்கு எவ்வளவு எக்கனாமிக்கல் க்ரோத் அதை சொல்லிட்டாரு. பர்சனலா சொல்லணும்னா ஃபேமிலி வைஸ் 3 பேர், அதாவது நாங்க எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட சேர்ந்து ஒரு ஃபேமிலியா சந்தோஷமா இந்த லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கிறோம். மோரோவர் எங்களுக்கு ஒரு ஃபேமிலிங்கிற ஒரு ஃபீலே வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொடுக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அண்ணா வந்து பார்த்ததுல எங்களுக்கு என்ன ஒரு திருப்தின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொந்த வீட்டுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த மாதிரியே வந்து பல டிப்ஸ் கொடுத்தாரு. Not only ஒரு தடவை வந்து பார்த்துட்டோமே கடமை முடிஞ்சதுங்கிறது இல்லாம அப்பப்ப வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வந்து எங்களுக்கு நல்லா பார்த்து ஒவ்வொரு இதா எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. கடைசியா கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு உள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்து திருப்தியா இனிமேல் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறது பாப்பாரு. எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பவும் வந்து பாக்குறங்காட்டி எங்களுக்கு அதுவுமே இன்னும் ஒரு அடிஷனல் சந்தோஷமா இருக்கு.
மேலும் வந்து அண்ணா வந்து எங்களுக்கு பார்த்தது இல்லாமல் நான் என்னோட மூலியமா என்னோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கெல்லாம் நான் கூட்டிகிட்டு போய் காட்டியிருந்தேன். அதில் ஒரு நினைவு வந்து நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். என்னோட ஃப்ரெண்டு வந்து தோட்டம் ஒன்று இருக்குது, அங்கே வீடு கட்டலான்ட்டு ஐடியா பண்ணிட்டு அண்ணனை கூப்பிட்டு போய் காட்டினேன். அண்ணன் சங்கடமே படாமல் ரொம்ப தூரமாக இருந்தா கூட உடனே வந்தார். நானும் என் ஃப்ரெண்டு அண்ணன் 3 பேரும் தான் போனோம். அங்கே போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த வீட்டெல்லாம் பார்த்துட்டு எங்கே வீடு கட்டணும், எங்கே வேலி போடணும், உயிர் வேலி எந்த இடத்துல அமைக்கணும் அப்படிங்கிற சுத்தமாக அதை சொல்லி கொடுத்து கட்ட கொடுத்தாரு. அவர் சொன்ன இதில் ஒரு இன்ச்சஸ் கூட டிஃப்ரென்ஸ் இல்லாமல் அவங்க வீடு கட்டிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருந்தால் கூட அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த தோட்டம் வந்து இப்போ வந்து இங்கே வந்து தொழில் அமையும் உங்களுக்கு வந்து அண்ணா என்ன நினச்சி சொன்னாருன்னு தெரியல, அங்கே விவசாயத்தை விட தொழில் அமையும்னு சொல்லிட்டு வந்தார். இப்போ அவங்க வந்து ஒரு 35,000 ரூபாய்க்கு வந்து வாடகைக்கு விடுற அளவுக்கு குடோனுக்கு காலி இடம் வாடகைக்கு விட்டுருக்காங்க. இது வந்து அண்ணன் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வருஷம் இருக்கும் அவர் சொல்லிப்பட்டு வந்து அது வந்து நடந்தது பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு வீட்டுக்காக இல்லாட்டியும் ஒரு தொழில் அமையும்னு சொல்லிட்டு வந்தது. இந்த விவசாய பூமியில எப்படா தொழில் அமையும் நானும் கொஞ்சம் யோசித்தேன். சரி அண்ணா சொன்னது பார்ப்போம் அப்படின்னு நடக்கும்போது அது வந்து அது நடந்து தெரிஞ்ச போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அண்ணா சொன்னதுல வந்து நடந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டேன். இதை வந்து எனக்கு இப்போ லாஸ்ட் வீக் தான் வந்து என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு சொன்னா அப்படி இந்த மாதிரி அண்ணன் சொல்லிட்டு போனாரு தொழில் பண்ணுவேன்னு, நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையா, எப்படி தொழில் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் அது குடோன் வாடகைக்காக விடுறதுக்கு அந்த இடம் வாடகைக்கு விட்டு அது மூலியமா அவருக்கு ஒரு 35,000 ரூபாய் ஒரு குடோனுக்கு வருது. இன்னும் ஒரு 5 குடோனாவது அங்கே பண்ணலாம். அவங்களோட வளர்ச்சியை அதுலேருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ தூரம் வந்து அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த பூமியில எவ்வளோ தூரம் வருமானம் வருது, எவ்வளோ பொருளாதார முன்னேற்றம் வந்திருக்குங்கிறது நம்ம பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம அண்ணன் மூலியமாக தான் வந்து கூட்டு போய் காட்டி அண்ணன் வந்து பார்த்தாரு. சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் சொன்னார். அவரும் வந்து உடனே அதை வந்து அடுத்த ஒரு மாதங்களுக்குள்ளேயே அவங்க வந்து ஆல்ட்ரு பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு பார்த்தோன்னா அவர் ரியல் எஸ்டேட்ல அவருக்கு சம்மந்தம் இல்லாத ரியல் எஸ்டேட்ல உள்ள கால் பதிச்சு இன்னைக்கு நல்ல லெவல்ல 2-3 தோட்டம் வாங்கியிருக்காரு. நல்ல ரியல் எஸ்டேட் பண்ணி நல்ல ஒரு பொருளாதார நிலைமையில இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணனை பத்தி நான் வந்து சொல்லணும்னா இது மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம் நான் கேள்விப்பட்டது. பட் என்னோட அனுபவத்துல நான் கூட்டிட்டு போய் காட்டின, என் மூலியமா கூட்டிட்டு போய் காட்டினது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடக்கும் போது எனக்கும் உண்மையிலுமே சந்தோஷமா இருக்குது. நம்மள மாதிரியே பொருளாதார ரீதியில முன்னேறணும் அப்படிங்கிறது அந்த வாஸ்து கரெக்ஷன் நிலை இருக்கிறத நம்ம சரி பண்ணிட்டா இன்னும் மேலும் மேலும் முன்னேறலாங்கிறது என்ற மூலியமா இதை நான் வந்து தெரிஞ்சுட்டேன். நான் வந்து என்னோட அனுபவத்திலேயே தெரிஞ்சுட்டேன். நான் கூட்டிட்டு போய் காட்டின அனுபவத்திலேயே இதை தெரிஞ்சுட்டேன்.
Prabhanjan Vastu பிளஸ் மற்ற வாஸ்துக்கு இருக்கிற மெயினான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இது ஒரு கமர்ஷியலா அவர் பண்றாருங்கிற ஒரு ஃபீலே எங்களுக்கு வரவே இல்லை. ஸோ அது ஒரு மெயினா நான் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். அவர் வந்து நம்ம ஃபேமிலியில ஒருத்தரா வந்து நீங்க என்ன ஒரு பேசிக் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட கேட்கலாம். எங்க வீட்டுல நடந்த ஒரு விஷயம் வந்து சாதாரணமா எனக்கு ஒரு பூஜை ரூம்குள்ள போய் சாமி எப்படி கும்பிடணுங்கிறது கூட அவர் சொல்லி கொடுத்ததா இன்னைக்கு வரைக்கும் நான் பூஜை ரூம்ல போய் சாமி கும்பிடும்போது நீங்க சாமியை வந்து எப்பவுமே வந்து ஒரு அழைச்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கறத சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து அதை செஞ்சுட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி தான் நீங்க உங்களுக்கு என்ன ஒரு டவுட்ஸ், ஒரு சாதாரண ஒரு விஷயம் இருந்தா கூட நீங்க அதை கிட்ட கேட்டு ஏன் அதை அப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் சொல்றாரு. It is not just வெறும் உங்களுக்கு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்றதை விட எதனால அதை பண்ணணும், அதை பண்ணுனா அதோடைய பலன்கள் என்ன இப்படிங்கிற ஒரு டீடைல்டா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் போது நம்மளுக்கும் வந்து அதை சந்தோஷமா அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுக்குறாரு. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டு அதை பண்ணி நாங்க நேரடியா அந்த பலன்களை அனுபவிச்சுட்டோம். அதே மாதிரி இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பல பேர் இப்ப எங்க மூலியமா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் நாங்க ரெஃபர் பண்ணினோம், அவங்க ஃபேமிலி சர்க்கிள்ஸ்ல எல்லாமே நல்லா இருக்காங்க. இப்போ ரீசெண்டா அவர் வந்துட்டு பேன் இண்டியா மாதிரி ஆயிட்டாரு. Not only இங்க கோயம்புத்தூர்ல இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஓரளவுக்கு பார்க்க ஆரம்பிச்சாரு. இப்ப சவுத் இந்தியால எல்லா ஏரியாவுமே கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகான்னு பார்த்து இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்ல கூட அவங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட கிளாரிஃபை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க அவரை ரீச் பண்றது வந்து ரொம்ப சுலபமாவே இருக்குங்க. சாதாரணமா ஒரு ஃபோன் பண்ணீங்கனாலுமே வந்து அவரை ரீச் பண்ணலாம். அவர் சீக்கிரமா உங்களை வந்து பார்த்து நம்மளுக்கு மனசுக்குள்ள என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை ஓப்பன் அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு உண்டான என்னென்னலாம் சேஞ்சஸ் நம்ம வீட்டுல பண்ணினோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கறது வந்து ஈஸியா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.